மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியிலுமே பார்க்கக்கூடியது வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெச் வந்து பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஸ்ட்ரெச்சை வந்து ஒரு ரெண்டு விதமாக செய்யலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போதான் பிகினர்ஸாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அடுத்து வேற மாதிரியும் பண்ணலாம். ரெண்டு விதமே வந்து நான் சொல்லிடுறேன், அதை அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி முட்டி போட்டுடலாம். முட்டி போட்டுட்டு ஒரு கால் வலது கால் மட்டும் எடுத்து இப்படி டேர்ன் பண்ணி வைக்கணும். இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக அப்படியே ஓப்பன் ஆகணும். இந்த பெல்விக் ரீஜன், பெல்விக் மசில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நமக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு பேக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். காலை மடி மடக்கிட்டு வலது காலை வந்து வலது பக்கமாக வந்து நீட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கா இந்த காலை வந்து அப்படியே மடக்கி வச்சுக்கோங்க. இப்போது கைகள் வந்து இடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காலை வந்து அப்படியே இந்த பக்கமாக வந்து வலது பக்கமாகவே இப்படி கொண்டு போயிட்டு இப்படி போகணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும், இந்த இடத்துல ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். அதுக்காக தான் வந்து நம்ம அப்படி பண்ணுறோம். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அதிலே இருந்துட்டு மறுபடியும் வந்து இப்படி வந்துடலாம். இது மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். எவ்வளோ தூரம் நம்மளால மடக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்ம வந்து நல்லா மடக்கிக்கலாம். குதிக்கால் தூக்கினாலும் பரவாயில்ல, இல்லை தூக்கலனாலும் பரவாயில்ல. இல்லைன்னா கொஞ்சம் கால் கூட இப்படி தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு நல்லா இப்படி பெண்ட் பண்ணி இப்படி வரணும். Two three four five six seven eight nine ten. ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியிடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம இதை இடது பக்கம் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி வலது கால் வந்து இப்படி வச்சிருவோம். இடது கால் இப்படி திருப்பி இப்படி வந்து வைக்க போகிறோம். இது நல்லா வந்து இப்படிலாம் திரும்பாமல் நேராக இந்த இடுப்பு பகுதி இப்படி நேராக பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த காலை மட்டும் இப்படி நம்ம திருப்பி வச்சுக்கிறோம். இடுப்பில் கையை வச்சுட்டு அப்படியே இப்படி இடது பக்கமாகவே இப்படி நல்லா இப்படி போகும். நல்லா இந்த மாதிரி பெண்ட் ஆகணும். Two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடலாம். இதில் வந்து இப்போ அப்படியே நம்ம இப்போ ஒரு பத்து வினாடிகள் வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தோம். அது மாதிரி இல்லாமல் அப்படியே தொடர்ந்தும் செஞ்சுட்டே வரலாம். அதாவது எப்படின்னா இப்படி வச்சுருந்தோம் இல்லையா, பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்படி வந்துடும். இப்படி தொடர்ந்தும் வந்து செய்யலாம். இல்லைன்னா ஒரு பத்து வினாடிகள் அதே மாதிரி வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணியும் பண்ணலாம். தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்த விதம், அடுத்த இது எப்படி பண்ணுறோன்னா அதே மாதிரி நீங்கள் முட்டி போட்டுட்டு வலது கால் இதுமாதிரி திருப்பி வைக்கிறோம். முதல்ல பண்ணது கால் இப்படியே வச்சுருந்தோம். இப்போ வந்து காலை வந்து இப்படி நல்லா நீட்டி வைக்க போகிறோம். நீட்டி வச்சுட்டு உங்களோட குதிக்கால் மட்டும் கீழே இருந்துட்டு நம்மளோட விரல்கள் எல்லாம் மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து அப்படியே இப்படி நல்லா இப்படி பெண்ட் பண்ணி போயிட்டு காலை வந்து மறுபடியும் வந்து இப்படி நீட்ட போகிறோம். அப்போ நம்மளோட முட்டி பகுதிகள் வந்து ரொம்பவே வந்து நல்லதாக இருக்கும். நல்லா இப்படி உட்காந்து கால் கீழே பதிகிற மாதிரி இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி வரும். அதுக்கு நீங்கள் கால் பொசிஷன் தள்ளி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பொசிஷனும் நம்ம பார்க்கணும். இந்த முட்டிக்கு கிட்ட வந்து இப்படி வருதா, ஸ்ட்ரைட்டாக இருக்கா அப்படின்னு வந்து நம்ம பார்த்துக்கணும். இப்போ அப்படியே இப்படி போயிடலாம். மறுபடியும் காலை வந்து முட்டியை வந்து நேராக்கணும். நேராக்கும் போது இந்த இருக்க இருக்க மசில்ஸு இந்த இருக்க மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். இந்த விரல்கள் வந்து நம்ம மேல் நோக்கி பார்த்தாதான் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு அப்படியே கிரிப்பாக அப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். கால் நல்லா கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்போ பெண்ட் பண்ணி காலை வந்து நீட்ட போகிறோம்.
three four five six. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு விதமாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். பண்ணமும் கொஞ்சம் வந்து கால் முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி பண்ணிட்டு நீங்கள் பண்ணோம்னா வந்து ஒன்றுமே ஆகாது. இது யார் பண்ணக்கூடாதுன்னா மூட்டு வலி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நான் அறுவை சிகிச்சை பண்ணேன் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பண்ண பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஆசனாவுக்கு வந்து நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த ஆசனங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், இல்லை என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரீகால் எதுக்காக பண்றோம்? நம்ம எப்பவுமே இன்னைக்கான சென்டென்ஸை கண்டினியூ பண்றதுக்கும் ரீகாலுங்கிறத கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கண்டினியூஸ் வந்து நமக்கு கரெக்டாக வரும், எழுதுறதோடைய பக்குவம் நமக்கு கரெக்டாக வரும். ஸோ அதனால தான் ரீகால் அப்படிங்கிறது நேற்றுக்கு என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு ரீகாலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரீகால் அப்படிங்கும் போது என்னெல்லாம் பார்க்குறோம், நம்ம டென்சஸ் காலங்கள்ன்ற ஒரு விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கும் போது என்னெல்லாம் இருக்கு, இது எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம், இந்த மாதிரி வந்து நமக்கு மூணு விதமான காலங்கள். அந்த மூணு விதமான காலங்கள் நமக்கு என்ன பண்ணுது, பன்னெண்டு விதமான காலங்கள்ல பிரிச்சு கொடுக்குது. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி நமக்கு கரெக்டா தெளிவூட்டுக்கிட்டே இருக்கு. அந்த தெளிவுபடுத்தக்கூடிய அந்த காலங்கள் அப்படிங்கும் போது அது நெகட்டிவ்ல சொல்றோமா, பாசிட்டிவ்ல சொல்றோமா, இல்ல கொஸ்டினரியில சொல்றோமா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்த நமக்கு பகிர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம எதை பத்தி எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பத்தி எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். Because positive நம்ம நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவ் சென்டென்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ நெகட்டிவ் வந்தாலே நமக்கு இல்லை, பண்ணலை, மாட்டோம் அந்த மாதிரி சொல்லக்கூடாது நெகட்டிவ்ஸ் இல்லையா? அப்போ ஒரு ரூல் வேணும். ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு நமக்கு ரூல் வேணும். நீங்க என்ன டென்ஸ், அந்த டென்ஸ்னோட நெகட்டிவ், அந்த ரூல் நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ரூல் கிடைச்சா மட்டும் போதாது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம ஃபில் பண்ணி ஆக்கணும். ஸோ ஃப்ரண்ட்ல வரும்போது என்ன சப்ஜெக்ட் யூட்டிலைஸ் பண்ண போறீங்கன்றது இருக்கு. பேக்ல வரும்போது நீங்க அந்த ஆக்ஷனுக்கு ஏத்தார, அதாவது உங்களோட ரூல் இருக்கு, ரூல்ல உங்களுக்கு கண்டிப்பா ஆக்ஷன் யூஸ் பண்ண போறீங்க. அது வி ஒன்னா வி டூவா வி த்ரீயாங்கிறது அந்த ரூல்லேயே உங்களுக்கு ஆட் அப் ஆயிடும். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆக்ஷனுக்கு ஏத்த மாதிரி அந்த சென்டென்ஸை நீங்க ஃபில் பண்ண நினைக்கிறது உங்களுக்கு பின்னாடி பேக் சைட்ல நீங்க சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஸோ இப்போ ஒரு சென்டென்ஸை கரெக்டா அமைக்கிறதுக்கு, வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தேவை. பட் ஆனா இவ்வளோன்னு சொல்றோம், நம்ம எழுதும் போது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் என்ன, அதனுடைய மீனிங்ஸ் என்ன, அதுல ரூல் என்ன, அதை நம்ம எப்படி சென்டென்ஸா எழுதலான்றதை சொல்லி தருவாங்க.
ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம்? நெகட்டிவ், அதுவும் நாட்டுங்கிறத மீன் பண்ணது நெகட்டிவ் இல்லையா? ஸோ இன்னைக்கான வேர்ப் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளஸ்ட் வேர்ப் தான். V one, V two, V three. V one வந்து which is represent present, V two வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ we ஒன்னுங்கும் போது ரன் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ரன்னால என்னது? ஓடு அப்படிங்கிறது தான். ஸோ we டூவில் வரும்போது ரேன். ஸோ ரேன் வரும்போது ஓடினார். ஸோ we த்ரீல வரும்போது நமக்கு என்னன்னா ரன் தான். ஓடுன்னு சொல்லலாம், ஓடி இருந்தார், ஓடி இருப்பார், அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ ஆக மொத்தம் V one and V three வந்து ஒரே ஃபார்ம் தான், ரன் ரன். We do மட்டும் நமக்கு முடிஞ்சதுங்கிறதுனால ஓடினார். ஏன் மேம் இப்போ இதையும் ஓடுன்னு சொன்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா will or shawl use பண்ணும்போது நம்ம ஃபியூச்சர்ல தான் சொல்ல, ஃபியூச்சர்ல சொல்லும் போது உங்களுக்கு அழகா அந்த சென்டென்ஸ் அமைஞ்சிரும். ஸோ அப்போ நமக்கோட வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன வரும்னா ரூல் வரும். ஸோ யாருனுடைய ரூலு? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூலு. ஸோ என்ன ரூலு? Will or shall. அதுவும் குறிப்பா எதை சொல்லியிருக்கோம்? நெகட்டிவ்னு சொல்லியிருக்கோம் ரூல்ல. ஸோ அப்போ will or shall plus not plus V three. So V three indicates P P. So future perfect வரும்போது உங்களுக்கு வேர்ப் ஃபார்ம் என்ன வரும்? We three verb forms தான் வரும் உங்களுக்கு. ஸோ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து அழகாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு so he will not have, he will not have சொல்லியாச்சு. ஸோ அப்போ அவன் எதையோ பண்ணல. He will not have. V three வரும்போது run. He will not have run two kilometers. So he will not have run two two kilometers போது அவன் என்ன பண்ண மாட்டான்? ரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஓட மாட்டான் அப்படிங்கிறது. ரெண்டு கிலோமீட்டர் ஓட மாட்டான் அப்படிங்கிறது. இதுவே டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இல்லை, டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், டிஸ்டன்ஸுங்கிற இந்த வார்த்தையை நாங்கள் சொன்னாதான் தூரம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண போறோம். நம்ம டிஸ்டன்ஸுங்கிறத யூஸ் பண்ணல. அப்புறம் எப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹீ இல்லையா? ஸோ ஹீங்கிறது வந்து அவங்க சின்னவங்களா பெரியவங்களான்னு தெரியாதனால யாரா இருந்தாலும் அவர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சின்னவங்களா இருந்தாலுமே ரெஸ்பெக்டோட பேசணும்னா திரும்ப நம்ம கிட்ட ரெஸ்பெக்டோட அழகா கன்வர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இரண்டு kilometre. So இந்த இடத்துல டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லாததுனால நான் தூரம்ங்கிறத யூஸ் பண்ண போறது இல்லை. ஸோ அவர் இரண்டு kilometre will not have run. அப்ப என்னது? ஓடி இருக்க மாட்டார். அப்போ அவர் இரண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்க மாட்டார் அப்படிங்கிறது. இதுவே he will not have run two kilometre distance நீங்க சொன்னீங்கன்னா அவர் இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடி இருக்க மாட்டார் அப்படின்னு வரும். நீங்க அதை வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ இங்க டிஸ்டன்ஸ் அப்படிங்கறத நான் ஆட் பண்றேன். In case of that he will not have run two kilometre distance அப்படின்னு சொல்றேன்னா அவர் இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடி இருக்க மாட்டார். ரெண்டு விஷயமாவும் நம்ம சொல்லிக்கலாம். இப்படிதான் சொல்லணுன்றது கிடையாது. நம்மளுடைய சொல்றதுதான், நம்ம சொல்றதை நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். டிஸ்டன்ஸ் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை இதை க்ளோஸ் பண்ணிட்டு தூரம்ன்றதை எடுத்துட்டு நீங்க அப்படியே டைரக்டாகவும் சொல்லிக்கலாம். அப்போ அவங்க விஷயத்துல என்ன ஆக்ஷனை பெர்ஃபார்ம் பண்றாங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆக்ஷனை நீங்க டைரக்டா சொல்லணும். அவ்வளவுதான் இருக்கிறது. நான் டைரக்டா தான் எழுதிருக்கேன். இதுல இங்க எதுவுமே நான் இன்டைரக்ட் சென்டென்ஸ் நான் எதுவுமே யூஸ் பண்ணல. ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ரூல், நான் வேர்ப்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளா நம்ம ஏற்கனவே பயன்படுத்தி தான் கொடுக்குறேன். ரூல் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால, because rule உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகணும்னு. ஸோ இந்த ரூல் அடிச்சுட்டு ஒரு five to ten sentence frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த வேர்ல்டுலயே ரொம்ப ஃபாஸ்டஸ்டானது என்னன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு குழந்தையும் சொல்லும். எதுக்கு கண்ணை மூடணும்? குழந்தையும் சொல்லும் சீட்டா தான் அப்படின்னு சொல்லி. சீட்டா ஓடுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சீட்டா ஓடல, பறக்குது அப்படின்னு சொல்றதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நூறு சதவீதம் சீட்டா ஓடுறதை எடுத்தீங்கன்னா அதுல எண்பது சதவீதம் சீட்டா ஏர்ல மட்டும்தான் இருக்கு. ஸோ சிறுத்தை ஏர்ல மட்டுமே எண்பது சதவீதம் டிராவல் பண்ணுது. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வெறும் அந்த காலை தரையில பேலன்ஸ் பண்றதுக்காக மட்டும்தான், ஃபோர்ஸுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சீட்டா வந்து அவ்வளோ வேகத்துக்கான காரணம் அது காத்தையே கிழிச்சிட்டு போறதுனால மட்டும்தான். ஸோ நம்ம ஈஸியாக அந்த ஸ்லோ மோஷன் கேமராலாம் இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா நேர்ல நீங்க போய் பார்க்கும்போது சலக்குன்னு போயிடும், வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி சீட்டா கிராஸ் பண்ணி போவோம். அந்த அளவுக்கான ஒரு ஃபாஸ்டஸ்ட் அனிமல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சீட்டா நடக்குதான்னு கேட்டா இல்லை, அது பறக்குது. ஒவ்வொரு லாங்குவேஜுமே அவங்களுக்காக ஒவ்வொரு வார்த்தைகளையும் மாத்திப்பாங்க, அதோடைய அர்த்தங்களும் மாறும். இப்போ நாமளே நம்மளுடைய தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்றோம், ஏன் வார்த்தைன்னே எடுத்துக்கோங்களேன், இதை வந்து இங்கிலீஷ்ல வேர்டுன்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில ஒன்று சொல்லுவாங்க, தெலுங்குல ஒன்று சொல்லுவாங்க, இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எல்லா கண்ட்ரிஸுடைய லாங்குவேஜ்லையும் ஒரே ஒரு வேர்டு மட்டும் காமனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஹா அப்படின்னு சொல்கிறதான். யாராவது ஒன்று சொன்னாங்க உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஹா அப்படின்னு கேட்பீங்களா? அந்த ஹா அப்படின்ற அந்த வார்த்தை மட்டும் எல்லா லாங்குவேஜ்லையுமே இருக்குது சேம் அர்த்தத்தோட அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம பேசுகிற வார்த்தைகளையே நிறையானா எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கலாம், ஆனால் அதோடைய அர்த்தங்கள் மாறும். ஆனால் இந்த ஹா அப்படின்ற அந்த வார்த்தையுடைய அர்த்தமும் சரி வார்த்தையும் சரி எந்த லாங்குவேஜ்லையும் மாறல, எல்லா லாங்குவேஜ்லையும் டிஃபால்ட்டாக அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அண்ட் இதில் குறிப்பாக அந்த ஹா அப்படின்ற வார்த்தை வந்து நிறைய பேரால் யூஸ்வலாகவே பயன்படுத்தப்படுது. ஆனால் அது எந்த லாங்குவேஜுமே சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எல்லா லாங்குவேஜுக்குமே உண்டான வார்த்தை தான். விமனுடைய சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரீசெண்டாக வந்த நியூஸ் எல்லாம் கேட்கும் போது கதி கலங்குது. ஆனால் இப்படி ஒரு விஷயம் மட்டும் எங்களுடைய நாட்டில் நடக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆப்கானிஸ்தானில் இந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, விண்டோ, அது எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. நீ எந்த வீட்லையுமே விண்டோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா பெண்களுக்குடைய செக்யூரிட்டிக்காகவும் சேஃப்டிக்காகவும் மட்டுமே தான். விண்டோ இருந்துச்சு அப்படின்னா மேபி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்போ கதவு மட்டும் இருந்தா போதும், ஜன்னலே வேண்டாம் தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஆப்கானிஸ்தான்ல ஒரு ரூல் போட்டாங்களாம். அதனால நிறைய வீடுகள்ல இருக்கக்கூடிய ஜன்னல் எல்லாத்தையும் இப்போ அப்ரூவ் படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பா பேசினாலும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ், அதாவது வென்டிலேஷனுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸா நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க. அதனால விண்டோஸ் அப்படின்னு அவ்வளோ பெருசா இருக்கவே வேணாம், வென்டிலேஷனுக்காக ஹோல்ஸ் மட்டும் போட்டா போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால ஆப்கானிஸ்தானுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பிற நாடுகள்லாம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. முன்னாடிலாம் ஹார்ட் பீட்டை கேட்கணும் அப்படின்னா ஹார்ட்டுக்கு பக்கத்துல காதை வச்சு தான் பீட்டையே கேட்பாங்க. இப்படி நிறைய டாக்டர்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல இருந்தே இதுதான் ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஃப்ரெஞ்ச் டாக்டருக்கு மட்டும் எப்படிப்பா அது விமனுடைய ஹார்ட் பீட்டை கேட்க முடியும், கூச்சமா இருக்கேப்பா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதனால ஒரு பேப்பர் அழகா ரோல் பண்ணி அதன் மூலியமா கேட்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. துல்லியமா கேட்க முடிஞ்சிருக்கு. அதனால இதையே ஒரு இன்வென்ஷனா பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி அப்பதான் முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டெதஸ்கோப்போடைய லைஃப் அப்படியே மாற ஆரம்பிச்சது, ஒவ்வொரு டிசைன்ல வர ஆரம்பிச்சு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டெதஸ்கோப்பா மாறிடுச்சு. ஸோ யூஸ்வலா ஒரு இன்வென்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஆனா ஸ்டெதஸ்கோப்போடைய இன்வென்ஷனுக்கு முன்னாடி இப்படி ஒரு ரீசன் இருந்திருக்கு. ஸ்பாஞ்சு, அட்டை, அதுக்கப்புறம் மெழுகு, இதெல்லாம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? முன்னாடிலாம் பென்சில் எழுதிட்டா அழிக்கிறதுக்கு ஆப்ஷனே இது மூணு தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு சில இந்த மரத்தூள்கள்லாம் எடுத்து அதெல்லாம் பயன்படுத்துவாங்க அழிக்கிறதுக்கு. ஆனா நம்ம ஏன் இந்த கம் எலாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கம் எலாஸ்டிக்கை யூஸ் பண்ணும்போது அது எல்லாத்த விட சூப்பரான ஆல்டர்னேட்டிவா ஒர்க் பண்ணிருக்கு. அது அப்படியே பேரை மாத்தி தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த எரேசர், ரப்பர் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க. இதெல்லாமே பென்சிலுக்காக மட்டுமே தான் யூஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறமா பென்ல எழுத ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த டைம்ல மறுபடியும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபேஸை சும்மா எல்லாருமே எதை கிடைக்குதோ அதை வச்சு அழிச்சு அந்த பேப்பரை டேமேஜ் பண்ணாம நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை சப்மிட் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கும். இல்லைன்னா நீங்க திருத்தமே இல்லாத மாதிரி எழுதி கொடுக்கணும். இது ரொம்ப பெரிய டாஸ்க். ஏதோ இடத்துல மார்க் அதிகமாயிடுச்சு அப்படின்னா உடனே அந்த இடத்துல நம்ம கரெக்ஷன்ஸ் பண்றோம் இல்லையா, அது எதுவுமே பண்ண முடியாது. மறுபடியும் அந்த பேப்பரை ஒன்று ரீவாலுவேட் பண்ணணும், இல்லைன்னா அந்த பேப்பரை திரும்ப எழுதி கொடுக்கணும். இன்கேஸ் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துச்சுன்னா லாஸ்ட் வேர்டில் உங்களுக்கு மிஸ்டேக் நடந்திருக்கலாம், ஆனால் டோட்டல் பேப்பரையும் நீங்கள் திரும்ப எழுதுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும். அப்படி இருந்த காம்ப்ளிகேஷனான சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே இந்த எரேசர் மாத்திருச்சு அப்படின்றது தான் மிகப்பெரிய மாற்றமா சொல்லப்படுது. எஜுகேஷனல் ஃபீல்டில் இந்த ஒரு சின்ன எரேசர் மிகப்பெரிய மாற்றத்தை பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம நம்பிதான் ஆகணும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.